அந்த மஹாளயபட்சம் அப்படிங்கிறது purattasi மாசத்துல கன்னிராசிக்காரங்க இந்த முன்னோர் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா பிறந்த கால ஜாதகத்துல சனியுடன் ராகு கேது மாந்தி யாருக்கு சேர்ந்திருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த முன்னோர்கள் ஆசி இல்லை. அப்ப இந்த கர்ம பாதிப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கான பிரச்சனைகள் என்னென்ன மாதிரி எல்லாம் வரும் அப்படின்னா, கர்மா நம்மளை தாக்கக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா காலதேவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான் எல்லாத்தையும் வந்து என்னென்னவெல்லாம் நீங்க பண்றீங்களோ எல்லாமே it's record.
Sri Varahi TV நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனல்ல ஒவ்வொரு தடவையுமே ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அதே மாதிரி பல விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க ஜோதிடர் Dr.Arun Karthik sir தான். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம்.
சார், இப்போ purattasi மாசம் வந்துருச்சு இல்லையா? purattasi மாசம்னாலே வந்து ஒரு தனி சிறப்பா பார்க்கப்படுது. ஏன் சார் அந்த purattasi மாசம் அப்படின்னாலே தனி சிறப்பு பார்க்கப்படுது?
அப்போ புரட்டாசினால இப்போ ஆடி மாதம் எப்படி வந்து அம்மனுக்கு உகந்ததோ அது மாதிரி purattasi வந்து பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
அம்மனுக்கு உரிய நாள். ம். ம்.
அப்போ என்ன காரணத்தினால புரட்டாசிக்கு வந்து பெருமாள் உகந்ததா வச்சாங்க, ஏன் வந்து purattasi சனிக்கிழமை கும்பிடுற, இந்த மாதிரி விஷயங்கள் காரணம் என்னன்னா எல்லாமே ஆன்மீக ஜோதிட காரணங்கள் தான். இப்போ purattasi மாதம் வந்து கன்னியா ராசியில சூரிய பகவான் பிரவேசிக்கிற மாதம் தான் purattasi மாதம். அப்ப கன்னி ராசி அப்படிங்கிறது புதனுடைய வீடு.
Okay okay.
அப்ப புதன்னா பெருமாள்.
ம்.
அப்ப அந்த பெருமாளுடைய வீட்டுல சூரிய பகவான் வர்றதுனால அந்த பெருமாளை வழிபடக்கூடிய மாசம் தான் purattasi. அப்ப இந்த காரணத்தினாலதான் purattasi மாசத்துல பெருமாளை கும்பிடுறோம்.
Okay okay.
இன்னும் ஸ்பெசிஃபிக்கா ஏன் சனிக்கிழமை கும்பிடுறோம்னா, புதனின் மிக நெருங்கிய நண்பர் சனி பகவான்.
ம்.
அப்ப அதனாலதான் purattasi மாசத்துல சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை கும்பிடுறோம்.
ஓகே. ம்.
இன்னும் சொல்லப்போனா சூரியன் வந்து இந்த கன்னியா ராசிக்கு வர்றாரு. அப்ப சூரியன் அப்படின்னா மலை. அப்ப அதனாலதான் சூரியன்னா மலை, புதன் கன்னியா ராசி அப்படின்னா பெருமாள், அவரின் நண்பர் சனி பகவான்.
ம். ஓகே.
அதனாலதான் purattasi மாசத்துல சனிக்கிழமை மலை மேல இருக்கிற பெருமாளை வழிபடுறோம். இதுதான் காரணம்.
ஓகே சார், சூப்பரா சொன்னீங்க. இப்போ purattasi மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா விரதங்கள்லாம் இருப்பாங்க. சோ என்னென்ன மாதிரியான விரதங்கள் இருக்கணும் சார்?
ஓகே. இப்போ purattasi மாசத்துல முக்கியமான விஷயங்கள் வந்து ரெண்டு.
ம்.
ஒண்ணு வந்து இந்த purattasi சனிக்கிழமையும் இந்த purattasi மாசத்துல பெருமாள் வழிபாடு, இது ஒண்ணு.
ம். ஆமா.
அடுத்து ரெண்டாவது இந்த முன்னோர்களுக்கான வழிபாடு, அதாவது இந்த மகாளய பட்சம் மகாளய அமாவாசைக்கு பித்ருக்களுக்கு tharpanam கொடுப்போம் இல்லைங்களா, அந்த ரெண்டு விஷயம்.
ஆமா ஆமா.
அப்ப இந்த ரெண்டு விஷயம் தான் இந்த purattasi மாசத்துல நம்ம சிறப்பா செய்ய வேண்டியது.
ஓகே.
அப்ப இந்த விரதங்கள் வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தா, இந்த சனிக்கிழமை நாள் வந்து பெருமாளுக்காக விரதம் இருந்து பெருமாளுக்காக வழிபாடு செய்து மலை கோயிலுக்கு சென்று பெருமாளை சேவிக்கிறது, இந்த மாதிரி பெருமாளுக்காக அந்த ஒரு நாள் விரதம் இருந்து அவரை வழிபட்டோம் அப்படின்னா பெருமாள் வந்து வேண்டும் வரங்களை இந்த purattasi மாசம் தருவார். அதாவது கடன் தீர, இப்ப purattasi அப்படின்னாலே 6வது மாசம் purattasi.
ம்.
அதே மாதிரி கன்னிராசி வந்து 6வது ராசி.
ஆமா.
அப்ப 6 அப்படின்னு கடன் பாவம்.
ம். ம்.
ஜோதிடத்துல 6 அப்படின்னா ருணரோக சத்துருஸ்தானம், கடன் நோய் வழக்கு ஸ்தானம் 6. அப்ப நமக்கு கடன் அப்படின்னா வாழ்க்கையில 2 கடன் இருக்கு.
ம்.
ஒண்ணு நீத்தார் கடன், இன்னொன்னு தெய்வ கடன். அப்ப நீத்தார் கடன் அப்படின்னா முன்னோர்கள்.
ஆ. ம்.
அப்ப அந்த முன்னோர்கள் கடன் எப்படி தீரும்?
ம்.
இந்த அமாவாசைக்கு, purattasi மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு விரதம் இருந்து அவங்கள வழிபட்டோம் அப்படின்னா அந்த கடன் தீரும். தெய்வ கடன் எப்படி தீரும் அப்படின்னா இந்த purattasi மாசத்துல இந்த பெருமாளுக்காக விரதம் இருந்து அந்த சனிக்கிழமை நாள் பெருமாளை போய் சேவிச்சோம் அப்படின்னா அந்த தெய்வ கடன் தீரும், நமக்கு வந்து இறை அருள் கிடைக்கும்.
ஓகே. விரதம்.
அப்ப இதுதான் இந்த விரத முறை அப்படிங்கிறது.
Super sir. இப்போ இந்த சொன்னீங்கல்ல, முன்னோருக்கு வந்து tharpanam கொடுக்கணும், அது வந்து purattasi மாசம் வந்து சிறந்த மாசமா பார்க்கப்படுது அப்படின்னு, ஏன் சார் அப்படி?
ஓகே. இப்போ நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம இறந்து போயிட்டோம் அப்படின்னா நம்ம எங்க போவோம்? மேலோகத்துக்கு போயிடுவோம்.
ஆமா.
அப்ப ஆன்மா இறந்துச்சு அப்படின்னா மேலோகத்துக்கு போயிடும். அப்ப மேலோகத்துல வந்து சொர்க்கம் நரகம் ரெண்டுமே இருக்கு.
ம்.
அப்ப நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இறந்ததுக்கு அப்புறம் மேல போயிட்டாங்க அப்படின்னா திரும்ப வந்து அவங்க நம்மளுடைய சந்ததிகளை பார்க்கறதுக்காக நம்மளை பார்க்கறதுக்காக வருவாங்களா அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை மட்டும் யம தர்மராஜா கிட்ட அவர் வந்து அனுமதி தருவார்.
ஓகே.
என்ன அப்படின்னா அந்த மஹாளயபட்சம் அப்படிங்கிறது purattasi மாசத்துல பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் வரக்கூடிய அந்த 15 நாட்கள் 1 to 15 அது வந்து மஹாளயபட்சம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ஓகே சார். ம்.
அப்ப அந்த காலகட்டத்துல நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இறந்தவங்க நம்மளுடைய பார்க்கறதுக்காகவும் நம்ம வீட்டுல சாப்பிட்றதுக்காகவும் மேல இருந்து கீழே வர்றதாக ஐதீகம்.
ஓகே.
அப்ப அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம பித்திருக்களுக்கு tharpanam கொடுக்கறது, விரதம் இருந்து அவங்களுக்கு அதான் காக்காய்க்கு சாப்பிட வைப்போம் இல்லையா, காக்காய் தான் முன்னோர்கள்.
ஆமா ஆமா. ம். ம்.
அப்ப அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து உணவளிச்சோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டுட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்கன்னா நமக்கு முன்னோர் ஆசி இருந்துச்சு அப்படின்னா நம்ம சந்ததிகள் வந்து தலைக்கும் நம்ம வளமான வாழ்க்கை வாழ்வோம். இப்போ இதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்கு அப்படின்னா இதுவுமே வந்து சும்மா வந்ததில்லை, ஒரு கதை இருக்கும்.
Super sir. இதுக்கும் கதை இருக்கா? Okay okay.
இப்போ வந்து கொடைவள்ளல் கர்ணன் வந்து இறந்து போயிடுறாரு. அப்ப இறந்து போனதுக்கு அப்புறம் அவர் எங்க கூட்டிட்டு போறாங்கன்னா நரகத்துக்கு கூட்டிட்டு போறாங்க.
ஆ.
அவருக்கு சாப்பிட்றதுக்கு வந்து தங்க நகைகள், வெள்ளி அணிகலன்கள் இதெல்லாம் கொடுக்குறாங்க சாப்பிட்றதுக்கு.
ம்.
அப்ப அவர் வந்து கேட்கிறாரு, இதை நான் எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி யம தர்மராஜா கிட்ட போய், என்ன நீங்க சாப்பிட்றதுக்கு வந்து எனக்கு தங்கமும் வெள்ளியும் கொடுக்குறீங்க, இதை நான் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு கேட்கிறாரு.
ம். ம்.
அப்ப அவர் சொல்றாரு, கர்ணா, நீ வந்து வாழும் காலத்தில் நீ கொடை வள்ளலாக இருந்ததால் உனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு இப்ப தங்கமும் வெள்ளியும் கொடுக்கணும். ஆனா நீ ஒரு காலத்திலும் வந்து முன்னோரை நீ வழிபடல, முன்னோர்களுக்கு எந்த திதியும் கொடுக்கல, முன்னோர்களுக்காக tharpanam கொடுக்கல, எதுவுமே நீ முன்னோர்கள் வழிபாடு நீ செய்யாததுனாலதான் நீ வந்து நரகத்துக்கு வந்துட்ட.
ம். ம்.
அதனால உனக்கு 15 நாள் இந்த மகாலய பட்சத்துல உன்னை வந்து நான் விடுவிக்கிறேன், நீ மீண்டும் பூலோகத்துக்கு போய் இதை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மகாலய பட்சத்துக்கு கர்ணன் வந்து கீழே வர்றாரு. இந்த அமாவாசைக்கு வந்து பித்திருக்களுக்கு tharpanam கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு திரும்ப மீண்டும் மேலோகத்துல சொர்க்கலோகத்துக்கு போறாரு.
ஓகே. ம்.
அப்ப அந்த மாதிரியான காரணம். அப்ப இது மாதிரியான காரணங்கள்னாலதான் நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்கறக்காக வருவாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்கள வழி அனுப்பணும்னா அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இதுதான் இந்த purattasi அமாவாசைக்கான சிறப்பு.
Super sir. ஓகே. ஸோ இப்போ purattasi மாதம் பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த purattasi மாதத்துல வந்து இப்போ ஜாதகத்தோட ரிலேட் பண்ணும்போது இந்த ஜாதகக்காரங்க வந்து இதை பண்ணா நல்லா இருக்கும், இந்த ஜாதகக்காரங்களுக்கு வந்து இந்த மாசம் சிறப்பான மாசமா இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஓகே, இப்போ ஜோதிட ரீதியா யாருக்கு வந்து அதாவது கர்ம பாதிப்புகள் அதிகம் இருக்கிறவங்க வந்து அதாவது பித்ரு தோஷத்தை தான் நம்ம வந்து கழிக்கிறதுக்கு தான் இந்த மகாலய அமாவாசையை வந்து நம்ம பயன்படுத்துறோம். அப்போ வந்து முன்னோர்கள் ஸ்தானம் யாருடைய ஜாதக கட்டத்துல வீக்கா இருக்கோ அவங்க வந்து கண்டிப்பா இந்த முன்னோர்களுக்கான வழிபாடு செய்யணும்.
ஆமா. ம்.
அப்ப அந்த முன்னோர்கள் அப்படின்னா எந்த கிரகம் குறிக்கும் அப்படின்னா சனி பகவான். சனி பகவான் தான் நம்மளுடைய முன்னோர்கள். அப்ப சனி பகவான் தான் கர்மாவுக்கு உண்டான கிரகம்.
ம்.
அப்ப நம்மளுடைய முன்னோர்கள் இறந்து போன ஆன்மாக்கள் எல்லாருமே நம்மளுடைய வம்சத்துல யாரு குறிக்கும்னா அந்த குறிக்கும் கிரகம் வந்து சனி பகவான். அப்போ உங்களுடைய ஜாதக கட்டத்துல யாருக்கெல்லாம் சனி பாதிப்பு இருக்கோ, அதாவது நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல பிறந்த கால ஜாதகத்துல சனியுடன் ராகு கேது மாந்தி யாருக்கு சேர்ந்திருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த முன்னோர்கள் ஆசி இல்லை, பித்ருக்கடன் நீத்தார் கடன் பெண்டிங்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்ப அவங்கெல்லாம் இந்த மகாலய பட்சத்திலேயோ இந்த மகாலய அமாவாசைக்கோ திதி tharpanam கொடுத்து விரதம் இருந்து அன்னைக்கு வந்து முன்னோர்களை வழிபாடு செய்யணும்.
ஓகே, ஓகே.
அப்ப ஜாதக கட்டத்துல பார்த்தா யாருக்கு சனி பாதிப்பு இருக்கோ, அப்ப சனி பாதிப்பு இருக்குன்னா கட்டத்துல சனியுடன் ராகு கேது மாந்தி சேர்ந்திருந்தால் அவங்க வந்து கண்டிப்பா பித்திருக்களுக்கு tharpanam செய்யணும்.
ம்.
அது ஒண்ணு.
ஓகே.
அடுத்து ரெண்டாவது சனி பாதிப்பு உள்ள நபர்கள், ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி உள்ளவர்களும் இந்த வந்து பித்திருக்களுக்கு tharpanam செய்யணும்.
ம்.
அதாவது ஆண்களா இருந்தாங்கன்னா தந்தை இல்லாத ஆண்களும், பெண்களா இருந்தாங்கன்னா மாமனார் இல்லாத பெண்களும் இந்த பித்திருக்களுக்கு tharpanam செய்து இந்த மகாலய அமாவாசை அன்று அவங்கள வழிபட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நமக்கு நல்லா வளமான வாழ்க்கை நமக்கு வந்து கிடைக்கும்.
ம். Super sir.
இன்னும் ராசியில பார்த்தா எந்த ராசிக்காரங்க ஸ்பெசிஃபிக்கா பண்ணணும்னா கன்னி ராசிக்காரங்க இந்த முன்னோர் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு.
ம்.
ஏன்னா கன்னி ராசிக்குள்ளேயே கேது இருக்கு. அப்ப கர்ம ரீதியான பாதிப்புகள் யார் தருவாங்கன்னா கேது தருவார்.
ஓகே. ம். ம்.
அப்ப அதனால கன்னி ராசிக்காரங்க கண்டிப்பா பண்ணணும். ஏன்னா கர்மா வந்து காவரிசையில் ஆரம்பிக்கிற 3 எழுத்து வார்த்தை கர்மா.
கர்மா.
அடுத்து வந்து சனி பகவான் நிறம் கருமை.
ம்.
அப்ப 3 எழுத்து வார்த்தை காவரிசையில் ஆரம்பிக்குது.
ஓகே.
அடுத்து சனி பகவானின் வாகனம் காகம், காக்கா 3 எழுத்து காவரிசை.
ம்.
காவிரியில குளிச்சா கர்மா போகுன்றாங்க. காவிரி 3 எழுத்து காவரிசை. கடல்ல குளிச்சா கர்மா போகுன்றாங்க. கடல் 3 எழுத்து காவரிசை. அடுத்து காவல் தெய்வம் கருப்பசாமி. அப்ப காவல் 3 எழுத்து காவரிசை.
ம்.
கன்னி 3 எழுத்து காவரிசை. அப்ப வந்து கன்னிராசி வந்து கர்மாவுக்கு ஆட்பட்ட கிரகம்.
ஓகே, ஓகே.
கர்மா யாரை அதிகம் தாக்கும் அப்படின்னா கன்னியாராசிக்காரங்களை தாக்கும்.
ம்.
அதனால கன்னிராசிக்காரங்களும் இந்த முன்னோர்களுக்கான வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு.
ஓகே. Super sir. Sir, இப்போ ஜாதகத்துல வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்லாம் சொன்னீங்க. ஸோ இந்த கர்மா பத்தி பேசுனீங்கல்ல சார், இப்போ கர்மா வந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தும் சார்?
ஓகே, இப்போ கர்மா அப்படின்னால என்ன அப்படின்னா, கர்மா is a boomerang.
ம்.
அப்போ நம்ம ஒரு நல்ல விஷயம் செஞ்சோம்னா அதற்கான பதில் வந்து நமக்கு நல்ல விஷயம் நடக்கும்.
ஓகே.
கெட்ட விஷயம் செஞ்சோம்னா அதுக்கான பதில் வந்து நமக்கு கெட்ட விஷயம் நடக்கும். அதுதான் வந்து கர்மா. நம்ம ஒருத்தர் கெடுத்தோம்னா நம்ம வந்து கெட்டு போயிடுவோம்.
ம்.
நம்மளை கெடுக்க யாரோ ஒருத்தர் வருவாங்க. அப்போ இதுதான் கர்மா.
ஓகே.
அப்போ இந்த கர்ம ரீதியான பாதிப்புகள் இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஜாதகத்திலேயும் கர்மா இருக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி கன்னிராசிக்கு வந்து கர்மா அதிகம் பாதிக்கும்னு சொல்றோம் இல்லையா?
ம். கர்மா அதிகமா இருக்கும்.
அப்போ இந்த கர்ம பாதிப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கான பிரச்சனைகள் என்னென்ன மாதிரிலாம் வரும் அப்படின்னா, பணம், மனம், உடல் சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு வருது.
ம்.
அப்போ பணம் பெரும் செல்வ இழப்பீடா இருக்கும்.
ஓகே, ஓகே. ம்.
அதாவது சுக்கிரன் அடிவாங்க. அப்ப சுக்கிரன் அப்படின்னால என்னன்னா செல்வம். சுக்கிரன்னா வீட்டில் உள்ள பெண்கள், சுக்கிரன்னா வீடு, சுக்கிரன்னா வண்டி, சுக்கிரன்னா லக்ஸரி.
ஓகே.
சுக்கிரன் வந்து கணவன் மனைவி ஸ்தானம். கணவன் மனைவி உறவுக்குள் பிரிவினை வரும். கணவன் மனைவி பிரிஞ்சு போயிடுவாங்க.
ஓகே.
அப்ப அந்த மாதிரியான விஷயம்.
ம்.
செல்வ இழப்பீடு, பெருத்த கடன், அப்ப இந்த மாதிரி பிரச்சனை. அடுத்து உடல். அப்ப உடல்னா தீராத கொடிய நோய் உங்களை தாக்கும். அடுத்து வீட்டில் அகால மரணம், வீட்டில் துர்மரணம், வீட்டில் வந்து நபர்கள் இறந்து அடைப்பு வர்றது, இதெல்லாம் வந்து கர்மா இருந்துச்சுன்னா நடக்கும்.
ஓ. ஓகே.
அப்ப அடுத்து வந்து மனம் சார்ந்த பிரச்சனை. நம்ம வந்து நிம்மதியாக தூங்க முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நம்மளை தாக்கும். நம்மளை வந்து ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு சிக்கல்ல போய் வசமா இவங்க மாட்டிக்குவாங்க.
ம்.
நம்பிக்கை துரோகம் ஏற்படும். நம்மளை வந்து யாரோ ஒருத்தவங்க ஏமாத்திடுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கர்மா இருந்துச்சுன்னா எந்த ரீதியா வேணா வரும். ஆனா பிரச்சனைகள் அடுக்கடுக்கா அடுத்தடுத்து உடனே உடனே வந்துடும். அதுல இருந்து வெளில வர முடியாம தவிக்கிறது தான் இந்த கர்ம ரீதியான பாதிப்பு.
Okay, okay. இந்த கர்ம ரீதியான பாதிப்புகள் சொல்றீங்கல்ல, ஸோ இதுல இருந்து அவங்க விடுபடணும்னா அதுக்கான வழி?
ஓகே, இப்ப கர்ம ரீதியா கர்மாவிலிருந்து விடுபடணும் அப்படின்னா வழிபாடுகள் வந்து இந்த மகாளய அமாவாசை, இறைவனை கும்பிடுறது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஓகே.
அதாவது ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் கர்மா நம்மளை தாக்கக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து செல்ஃப் கண்ட்ரோல் தேவை.
ம்.
அதாவது இறைவன் வந்து ஒரு கோட்பாடுகள் வச்சிருப்பார்.
ம். ம்.
ஒரு மனிதன் இப்படிதான் வாழணும். அந்த இறைவனின் சட்டத்திட்டங்களை மீறாமல் நாம் உண்மையாக நேர்மையாக பொய் சொல்லாம யாரையும் ஏமாத்தாம நம்பிக்கை துரோகம் பண்ணாம நம்ம நேர்மையா இருந்தோம்னாலே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால நீங்க வந்து உண்மையா இருங்க. யாரும் நம்மளைய பார்க்கல, யாரும் நம்மளை வாட்ச் பண்ணல, நம்ம பண்ற தப்புக்கு சாட்சிகள் இல்லை அப்படின்னு சொல்லி தப்பு பண்ணாதீங்க.
ஆ.
ஓகே.
ஏன்னா காலதேவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். எல்லாத்தையும் வந்து என்னென்னவெல்லாம் நீங்க பண்றீங்களோ எல்லாமே it's recorded. அதுக்கான தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். அதனால தவறுகள் எதுவும் பண்ணாம உண்மையா நேர்மையா உண்மையா இருங்க. முடிஞ்ச அளவு மத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. நம்மனால மத்தவங்க கண்ணீர் விட்டு அழும்படியான செயல்கள் செய்யாம இருந்தாலே கர்மா நம்மளை தாக்காமல் இருக்கும்.
Super sir, super. கர்மா சார்ந்தும் இப்போ purattasi மாத வழிபாடுகள் சார்ந்தும் வந்து நிறைய விஷயங்களை ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. ஸோ ரொம்ப நன்றி சார்.
நன்றி.